ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி ரோட்டில் ஒருத்தர் கத்திரி செடி வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் போயிருக்க ரோட்லேயே ஒரு கம்பெனிக்கு வெளியில் கத்திரிக்காய் செடி நட்டு வச்சு காய் நிறைய காய்ச்சிட்ருக்குது. நான் காட்டுறேன் எங்கேனோ வாங்க வீடியோவில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? Okay okay. இங்கே ரோட்டோரத்தில் எவ்வளோ கத்திரி செடி நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்களே பாருங்கள், எவ்வளோ காயெலாம் அவ்வளோ கிடக்கு பாருங்கள். குட்டி குட்டி செடியாக தான் இருக்குது. எப்படி பாருங்கள், சூப்பராக நட்டு வச்சுருக்காங்க. கம்பெனிக்கு வெளியில் கத்திரி செடி நிறைய நட்டு வச்சு காய்ச்சிட்ருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் செடி தோட்டம் நட்டு வச்சுருக்காங்க கம்பெனிக்கு வெளியில். பாருங்கள், காய் பாருங்கள் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி காய் கிடக்கு பாருங்கள். கம்பெனிக்கு வெளியில் நட்டு வச்சுருக்காங்க. காய் தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் எவ்வளோ காய் கிடக்குன்னு பாருங்கள். இவ்வளோ ரோடு தான், ரோடு பாருங்கள். இது ரோடு, ரோட்டுக்கு வெளியில் கத்திரிக்காய் செடி நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்களே பாருங்கள், காய் பாருங்கள், ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். சின்ன செடி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு கத்திரிக்காய். ரோடு நான் வேலை விட்டு போய் தான் வந்தேன், அதனால் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar Karaikudi இருக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவு கொடுங்க எனக்கு. பாருங்கள், கத்திரிக்காய் நிறைய தரையோடு கிடக்குது எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.